அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா வந்து ஒரு நாளைக்கு காட்டுக்கு வேட்டைக்கு போனாரு. காட்டுக்கு வேட்டைக்கு போனாரா, ஒரு அப்படியே படை வீரர்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டாங்க, இவரு ஒரு பக்கம் வந்துட்டாரு. பாதையே தெரியல அவருக்கு. ஐயோ அப்படியே பா இருட்டி போச்சு, எந்த பக்கம் நாட்டுக்கு போறது அப்படின்னு தெரியாம மறுபடியும் மறுபடியும் காட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு. என்ன வழியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திகைச்சு போயிருந்தாரா. அப்பதான் ஒரு ஈ அங்கேருந்து வந்தது. அந்த ஈ வந்து ராஜாட்ட சொன்னுச்சு, உங்களோட நாடு இருக்கிற வழியை நான் காமிக்கிறேன் ராஜா, அதுக்கு பதிலா நான் என்ன கேட்டாலும் நீங்க தரணும் அப்படின்னுச்சு. சரின்னு சொன்னார் ராஜா. உடனே ஈ வந்து அழகா பாதையை காமிச்சிச்சு, நாட்டுக்கு எப்படி போறதுன்னு போங்க அப்படின்னு. கரெக்டா கொண்டு போய் நாட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டு ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஈ நமக்கு அழகான வழியை காமிச்சு விட்டுட்டே, ரொம்ப நன்றி ஈ, உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே ஈ என்ன சொன்னுச்சு, நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் உங்க நாட்டுல பத்து நாள் இருக்கணும்னுச்சு. என்ன ஆகும், ஈ எல்லாம் பத்து நாள் நாட்டுல இருந்தா எங்க பார்த்தாலும் வியாதி வந்துரும்ல. ராஜாவுக்கும் ஒன்னும் புரியாம சரின்னு சொல்லிட்டாரு. கூட இருக்கிற மந்திரி என்ன சொன்னாரு, ஐயோ என்ன ராஜா எப்படி சொல்லிட்டீங்க, நாட்டுல ஒரு நாள் ஈ இருந்தாலே நோய் நொடியெல்லாம் வந்துருமே, எல்லா கூட்டத்தையும் சேர்த்துக்கிட்டு அது பத்து நாள் இருக்கிறேன்னு சொல்லுதே, நீங்க என்ன செய்ய போறீங்க, நீங்க வந்து அந்த ஈயை கூப்பிட்டு சொல்லிருங்க, நான் சொன்னது தப்பு, நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிருங்க என்னாரு. ராஜா சொன்னாரு, இல்ல இல்ல நான் சொன்ன வாக்கெல்லாம் மீற மாட்டேன், வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்புறமா மந்திரி ராஜாவும் யோசிச்சு ஒரு வழி கண்டுபிடிச்சாங்க. நாடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் பறை அடிக்க சொன்னாங்க. பறை அடிக்கிறதுனா டும் டும்னு அடிச்சுக்கிட்டு செய்தி சொல்லுவாங்க. யாரும் குப்பைய எங்கேயுமே கொட்டக்கூடாது, குப்பை சேர்ந்ததுன்னா உடனே உடனே அதை எரிச்சிடணும், உணவுப் பொருட்கள் எல்லாம் மூடி வைக்கணும், எல்லாரும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னுட்டாரு ராஜா. சுத்தமா இருந்தா தானே ஈ வந்து இருக்க முடியாது. அழுக்கு துணி, அழுக்கு தண்ணி, சாப்பாடு திறந்திருந்தா அதுல வந்து உட்காரும். இப்ப அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. எல்லாரும் அப்படியே நீட்டா இருந்தாங்க நாட்டு மக்கள்லாம். தோட்டத்துல இருக்கிற குப்பையெல்லாம் அப்பப்ப எரிச்சிட்டாங்க. இந்த ஈயும் அதோட ஃப்ரெண்ட்ஸும் நாட்டுல எங்கேயுமே இருக்க முடியல, ஒரு வீட்டுல கூட இருக்க முடியல. எல்லா வீடும் அப்படியே சுத்தமா இருக்கு, சாப்பாடெல்லாம் மூடி மூடி இருக்கு, எதுவுமே திறந்து இல்ல. ஈக்கும் ஒரே டென்ஷன் ஆயிட்டு, ஈக்கும் அதோட ஃப்ரெண்ட்ஸுக்கும், சே இந்த நாட்டுல நம்ம இருக்கவே முடியாது போல இருக்கு, ராஜா வந்து நம்மள இருங்கன்னு சொன்னாரு, நம்ம இந்த நாட்டு மக்கள்லாம் ரொம்ப சுத்தமா இருக்காங்க, நமக்கு இங்க வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதோட ஃப்ரெண்ட்ஸோட ராஜா கிட்ட வந்தது. ராஜா ராஜா, நான் வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு தான் நான் உங்ககிட்ட அப்படி கேட்டேன். ஆனா உங்க நாடு ரொம்ப சுத்தமா இருக்கு, உங்க நாட்டு ஜனங்கள்லாம் எல்லாத்தையும் சுத்தமா வச்சிருக்காங்க, அதனால எனக்கு இங்க வேலை இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு காட்டுக்கே திருப்பி பறந்து போச்சு.
ஏன் வந்துச்சு?
அழுக்கு குப்பை இருக்கும், சாப்பாடெல்லாம் திறந்தே இருக்கும், நம்ம இங்க ஜாலியா இருக்கலாம், மக்களுக்கெல்லாம் நோயை பரப்பி விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தது. ஆனா எல்லாரும் உஷாராயிட்டாங்க. சுத்தமா இருந்தாலே பாதி வியாதி வராது இல்ல தங்கம். ட்ரெஸ் எல்லாம் சுத்தமா போடணும், சாப்பாடெல்லாம் சுத்தமா வச்சுக்கணும், கையை டெய்லி கழுவேண.
ஒண்ணு. அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.